வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குருவைக்கு இரண்டாம் உரம். நம்ம ஆல்ரெடி உரங்களை பற்றி சொல்லியிருக்கோம். என்ன நெல் ரகத்தை குருவைக்கு தேர்ந்தெடுக்கணும், என்ன முதல் உரம் போடணும், என்ன களைக்கொல்லி அடிக்கணும், என்ன முதல் மருந்து அடிக்கணும் அப்படின்றத பல வகையானதை சொல்லியிருக்கோம். இப்போ வந்து குருவைக்கு ரெண்டாம் மருந்து. இந்த மருந்து வந்து மிக மிக ரொம்ப முக்கியமானது. இந்த மருந்து நீங்கள் போடுறதுனால பயிர்கள் வந்து நல்லா தூர் வெடிக்கணும், நல்லா பச்சை கட்டணும், அதுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தையும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா பால் கட்டு ஏறும். இதுக்கப்புறம் நம்ம பூ வரும் சமயத்தில் மட்டும்தான் உரம் கொடுப்போம். அதனால் இந்த இரண்டாம் உரம்ன்றது அந்த பயிருக்கு தேவையான சரி விகிதத்தில் நம்ம உரங்களை கொடுக்கணும். அடுத்தது இதில் ஒரு குருணையை நம்ம சேர்த்து கொடுக்கறதுனால குருத்து புழுவும் இலை சுருட்டு புழுவும் வராமல் தடுக்கணும். அதுபோல் வேர்கள் நல்லா வளரணும், நல்லா குத்து கட்டி வளரணும். அதுபோல் உரங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோ போடுறதே நான் உங்களுக்காக தான். நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியாது. நம்ம இந்த உரம் ஏன் போடுறோன்னு தெரியாது. சரி விவசாயிகளே, இப்போ நீங்கள் ரெண்டாவது உரம், இப்போ நான் 15 நாளில் முதல் உரம் கொடுக்க சொன்னேன். இப்போ ரெண்டாவது உரம் பார்த்தீங்கன்னா 30 நாள், 30 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே கொடுத்துருங்க. அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பலன் கொஞ்சம் கம்மி தான். அதனால் 30 to 40 நாள் கண்டிப்பாக இந்த இரண்டாம் உரத்தை கொடுத்துருங்க. இதுக்கு நீங்கள் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இது வந்து 2 மூட்டை கொடுங்க. 100 கிலோ கண்டிப்பாக 2 கிலோ குறைச்சி கொடுக்காதீங்க. சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் பார்த்தீங்கன்னா 2 மூட்டை 100 கிலோ. இதனோட யூரியா 30 கிலோ. நான் தழைச்சத்தை எதுக்கு நான் வந்தேன்னா, இப்போ வந்து கொஞ்சம் வறட்சியான டைமு, இப்போ பச்சையம் காக்கணும். அதுக்காக தழைச்சத்தை வந்து 30 கிலோ கொடுங்க. இதனோட சிஎம்எஸ் கால்சியம் மெக்னீசியம் சல்பர் இது வந்து ஒரு 20 கிலோ. நான் சொல்கிறது எல்லாமே ஏக்கர் அளவுக்கு தாங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து ஏக்கர் அளவுக்கு. இந்த சிஎம்எஸ் கொடுக்கறதுனால உங்களுக்கு தண்டு வந்து நல்லா உறுதியாகும், பயிருக்கு சூரிய ஒளி சக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மண்ணில் இருக்கிற உரங்களை பயிர்களுக்கு எடுத்து கொடுக்க உதவும். பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து இது. இதை கொடுக்கறதுனால நோயிலேருந்து பயிர்களுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அதனால் கால்சியம் மெக்னீசியம் சல்பர்ன்றது கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாம் உரத்தில் கொடுங்க. இதை கொடுத்த விவசாயிகளுக்கும் கொடுக்காத விவசாயிகளுக்குமே இஞ்சி மூட்டை வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு ஏக்கருக்கு. இதனோட மொத்தம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், single super phosphate plus urea plus CMS kilo எல்லாமே நான் வந்து அளவுகள் கிலோ அளவுகளை வந்து கொடுத்துருக்கேன். அந்த அளவில் போடுங்க. நான் சொல்கிறது ஏக்கருக்கு. கடைசியாக வந்து இதனோட ஒரு குருணை ஃபிப்ரோனோல் குருணை 4 கிலோ பாக்கெட்டில் வருது. இது ஏக்கருக்கு ஒரு பாக்கெட்டு. அது குறைச்சி போடலாமா சார் அப்படின்னு கேட்காதீங்க. போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இந்த குருத்து புழுவும் இலை சுருட்டு புழுவும் மற்ற இந்த வேர் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை அனைத்து வந்து வேர் நோய் அந்த மாதிரி வர பிரச்சனையும் இது தடுத்துரும். அதனால் நான் சொன்ன இந்த நாளையும் நான் சொல்கிற அளவில் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இதை போட்ட ஒரு வாரம் ஒரு 7-8 நாளுக்கு அப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.